அகத்தியத்தை ஜெகத்தியத்தை தன் உள்ளத்திலே உயர்வாக வைத்து அத்தகைய காவி வஸ்திர தூசு நிலைகளை அணிந்து அற்புதமாக ஞான வழி பயணப்பட்டு இறை வழி பயணப்பட்டு வருகின்ற அன்பருக்கு முதலிலே நன்றி சொல்லி, இகலோக வாழ்விலே அவர் பயணப்பட்டு வந்த வருடங்களை அற்புதமாக கணக்கிலே கொண்டு, அவர் அனுபவங்களை கணக்கிலே கொண்டு, அவர் நிகழ்த்தி வந்த களி மாந்தர்களிடம் இருந்து அவர்கள் அத்தகைய நிலையினை கடந்து வந்த அத்தகைய தன்மையினையும் நினைவிலே கொண்டு உயர்வாக அவரை உன்னதமாக வரவேற்று உயர் சபையில், உன்னத மகா சபையில், உத்தம பெருஞ்சபையில் அகத்தியமே வந்து அருள்வது நிஜமென கண்டபோதும் வாலை சித்தன் என்பவன் யார், அவனுள்ள வரலாறு என்ன, அவனுள்ள மகத்துவம் என்ன, ஏன் நீங்கள் சொன்ன அத்தனை நிலைகளையும் உள்வைத்து இருந்த போதும் உயர்வாக அகத்தியம் அதை கண்டு கொண்டு ஜெகத்தியம் அதை கொண்டு கொண்டு ஜெகமாளும் தன்மையிலே அற்புதமாக அத்தகைய அன்பருக்கு நண்பருக்கு உயர் பயணம் மேற்கொள்கின்ற உன்னத பெரியவருக்கு அற்புதமாக அனுக்கிரக ஆசி அருளி ஆக்ரோச நிலைகளிலே அருளப்பட்ட போதும் அது பிரபஞ்சத்துக்கு உரைக்கப்பட்ட உயர் சூட்சமம் என்பதை அனைவரும் உணர்ந்து அவருக்காக உரைக்கப்பட்ட உரை மட்டுமல்ல, உயர் பிரபஞ்சத்திற்காக அகத்திய பெருமான் அத்தகைய சூட்சம முடிச்சினை அவிழ்த்து கூறப்பட்ட விஷயங்கள் அகத்திய பெருமான் நாளிகை பொழுதிலே இடைவிடாது அத்தகைய நிசி தொடங்குகின்ற நேரத்திலே கூறி வருகின்ற போது வாலை சித்தனின் ஆற்றலை கேட்டு எமக்கே வியப்புற்று பயமுற்று அத்தகைய இறுதி நிலை வேண்டாம் என இன்னும் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் உனக்கு உரைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க அகத்திய பெருமானு. அதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்னு நிறுத்தி வைக்கப்பட்ட விஷயம். ஏன்னா அத்த உயர் சூட்சமம் தெரிய வேண்டாம் அப்படின்னு அதற்கு பிறகு அகத்திய பெருமான்கிட்ட கேட்கல. அகத்திய பெருமான் சொல்லதுக்கு தயாராக இருந்த போதும் சபை வளர்ந்துடட்டும் உயர்ந்துடட்டும் இயல்புல, அதுக்கு பிறகு உழவருக்கு தெரிவிப்போம் அப்படின்னு தெரிஞ்சிருந்த போதும் அகத்திய பெருமானை எனக்கு உணர்த்தக்கூடிய வல்லமையை கொடுத்திருந்த போதும் அது வேண்டாம் அப்படின்னு நிறுத்தி வைக்கப்பட்ட விஷயத்த இன்னைக்கு அவங்க வந்து கேட்டாங்க. மகிழ்ச்சி. எல்லாரும் ஓரளவுக்கு தான் சொல்லியிருக்காரு என்ன அகத்திய பெருமான், முழுசாக சொல்லலை.
வரும் காலங்களில் அதை சொல்லுவாங்க. வாலை சித்தன் என்பவன், சிவமகா வாலை சித்தன் என்பவன் ஏன் பிம்பம் மட்டும் கிடையாது, நம்பி வருகின்ற நாடி வருகின்ற இவனே அகத்தியத்தை தாங்கி சிவத்தை தாங்கி சிவப்பிரபஞ்சத்தை தாங்கி வாழும் குருவாக இருக்கின்ற வாலை சித்தன் என்கின்ற அற்புதமான அத்தகைய உணர் நிலையை உயர்வாக கொண்டவர் அனைவரும் வாலை சித்தனே வாலை சித்தனே வாலை சித்தனே என அகத்திய பெருமான் திருவடியிலே இருந்து உலகம் உய்ய அற்புதம் நிகழ ஆனந்தம் நிலவி நிற்க அற்புதமாக அகத்தியம் ஜெகத்தியம் ஆளுகின்ற அத்தகைய நிலைக்காக அகத்தியத்துக்குள்ளிருந்து இந்த விஷயம் தாரை வார்க்கப்படுகின்றது. சிவமகா வாலை சித்தனின் ஆற்றல் அதன் வழி வரும்போது, அதன் வழி பயணப்படும் போது சபை வழி, சித்தர்கள் வழி, தேவர்கள் வழி, சிவ வழி பயணப்படும் போது உண்மையான உயர் ஆற்றலான சிவமகா வாலை சித்தனின் ஆற்றல் சற்றும் குறையாத அளவிலே அனைவருக்கும் பகிரப்படும். முழு ஆற்றலை பகிரதுக்கு தாங்கிறதுக்கு ஆள் கிடையாது. இருந்தாலும் அதோட பின்ப நிலையா வருங்காலங்களிலே சீடர்கள் ஆங்காங்கு தடைபட்டு இடைப்பட்டு ஆன்மீக தேடலிலிருந்து, ஞான தேடலிலிருந்து, சித்தர்கள் தேடலிலிருந்து, இறை தேடல்களிலிருந்து கலியுகத்திலே நிகழாமல் தடைபட்டு வினாவிற்கு விடையறியாமல் தவிக்கின்ற அனைவரும் கலியுக தேவ சித்த சபை என்கின்ற திருநாமத்தை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையாக மாற்றி உயர்வாக உன்னதமாக பிரபஞ்சத்தையே ஆசானாக கொண்டு அமர்ந்திருக்கின்ற அகத்திய பெருமான் வழி நடக்கின்ற அற்புதமான தலம் வந்து அற்புதமான ஆற்றல்களை பெற, அனுக்கிரகத்தை பெற, அருளாசியை பெற, இறையாசியை பெற இறைமகா சபை நோக்கி வயது வித்தியாசம் இன்றி வாழும் குரு அமர்ந்த தலம், வாழ்கின்ற சித்தர்கள் உரைகின்ற தலம், அற்புதமாக சிவமே வந்து உலாவுகின்ற தலம் என்பதை நினைவிலே கொண்டு அகத்திய பெருமான் யாருக்கு இவ்வளோ விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கலியுகத்தில் எங்கேயாச்சும் போய் அகத்திய பெருமானை பார்த்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கு இடம் இருக்கான்னு சொல்லுங்க, நாங்கள் போயிருந்தோம்னு சொல்லுதாங்க அவங்க. எங்கேயாச்சும் அகத்திய பெருமான், சிவபெருமான், முருகப்பெருமான், முக்கத்து முக்கோடி தேவரில் யாராக இருந்தாலும் சரி, நினச்ச நேரத்தில் பேசி கூப்பிட தலம் ஒரே தலம், அது பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சமம் சபை. இது வந்து ஒரு மனுஷனுக்காண்டி கொடுக்கப்பட்டதில்லை, பிரபஞ்சத்துக்காக கொடுக்கப்பட்டது, இறை தேடலில் உள்ளவங்களுக்காண்டி கொடுக்கப்பட்டது, இறை அன்பர்களுக்காக கொடுக்கப்பட்டது, புண்ணிய சீடர்களுக்காக கொடுக்கப்பட்டது, புனிதருக்காக கொடுக்கப்பட்டது. இது வடிவத்தில் வேணால் சிறுவன் உட்கார்ந்துருக்கிற இடமா சிறு தளமாக இருந்த போதும் அங்கே உட்கார்ந்துருக்கிற ஆற்றல் சிவமகா வாலை சித்தன் அப்படிங்கிறத உயர்வான அகத்தியத்தை உள்வைத்து, சிவத்தை உள்வைத்து, சிவப்பிரபஞ்சத்தை உள்வைத்து அற்புதமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு உன்மத உயர் ஆற்றல் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆற்றலை வணங்கி நிற்கல அற்புதம் நிகழும். அத்துணை சித்தர்களும் உங்கள் இல்லம் வருவாங்க. ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற அற்புதமான நாமம் உங்கள் இல்லங்களிலே ஒதிக்கும் போது, உங்கள் உள்ளங்களிலே ஒலிக்கும் போது உயர்வான உத்தமமான உன்னதமான உயர் ஞானத்தையும் உயர் ஞானத்தையும் உயர் ஐஸ்வர்யத்தையும், எங்கள் ஞானம் அப்படின்னாலே எல்லாத்தையும் விட்டுட்டு போகுது அப்படிங்கிறது நிகழ்வு, எல்லாம் வேண்டான்னு சொல்லுது அப்படின்னு விளைவு, எல்லா விஷயங்களும் தவிர்த்து இருக்கணும் அப்படிங்கிறது நிகழ்வு. ஆனால் சிவமகா வாலை சித்த சபையில் அகத்திய பெருமான் என்ன சொல்லுதாருன்னா, உள்ளுக்குள்ளே இருந்து விலகி இரு, பற்றி பற்றாம இரு, தாமரை இலை நீர் போல இரு. அப்படின்னா தாமரை இலைக்கும் அந்த துளிக்கும் இடைவெளி இருக்கும், ஆனால் தெரியாது. ஆனால் இருக்குங்கிறது சயின்ஸு, ஆனால் தெரியாதுங்கிறது உண்மை. அது மாதிரி ஒரு இடைவெளி. பிள்ளைகளோட பாசமாக இருங்க, அதுக்குள்ளே ஒரு பிரபஞ்ச இடைவெளி இருக்கட்டும். மனைவியோட பாசமாக இருங்க, எல்லா விஷயங்களும் ஏகலோக பணியெல்லாம் செய்யுங்க, தாம்பத்தியத்தில் இருங்க, எல்லா விஷயமும் செய்யுங்க. ஆனால் அதுக்குள்ளே ஒரு ஒரு எனக்கு மட்டும், என் பிள்ளைய மட்டும், என் உறவினர்கள் மட்டும், என் ஜாதிக்காரங்கள் மட்டும், என் கூட்டங்கள் மட்டும், என் மதத்துக்காரங்கள் மட்டும் அப்படின்னு இல்லாமல் அந்த ஒரு இடைவெளி, அந்த ஒரு இடைவெளி எல்லாம் நமக்குரியது, எல்லாம் நம்ம சிவத்திலிருந்து வந்தவங்க. சிவன் யார்? எல்லா இடத்தையும் காப்பார், எல்லாருக்கும் அனுகிரகம் கொடுப்பார் அப்படிங்கிற உயர்வான உன்னதமான விஷயத்தை உயர்வாக உள்ளத்திலே கொண்டு, நான் மட்டும் தவம் இருந்து சித்தி பெறணும், 10 பேர் இருக்காங்கன்னா எவனுமே தவம் சித்தி ஆகக்கூடாது, எனக்கு மட்டும் முதல்ல வந்துடணும் அப்படிங்கிற நிலை தவிர்த்து, தகுதி இருக்கவங்க எல்லாத்துக்கும் தவம் சித்தி ஆகட்டும், தகுதி இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஞானம் கிடைக்கட்டும். இறைவனை வணங்கி நிற்கவன் பெரியவன் சிறியவன், அவன் அழுக்கு ஓடை கட்டியிருக்கான், அவன் கிழிஞ்ச ஓடை கட்டியிருக்கான், அவன் குளிக்காமல் வரான், அவன் குளிச்சுட்டு வரான் அப்படிங்கிற நிலைக்குள்ளே எல்லாம் இல்லாமல் எல்லாம் உண்மையான பரிசுத்தமான நிலைகளுக்கு எல்லாம் அருளப்படணும் அப்படின்னு இறைவனை வேண்டி நிற்கிறவங்க எல்லாரும் உயர்வா உயர் சபை வந்து உன்னத நிலையடைய உயர் சபையின் உயர் வாசல் படி வந்து இரவும் பகலும் எப்பொழுதும் திறந்து வைக்கிறது. உயர் அன்னதான கூடங்களும் வருங்காலங்களிலே நடு நிசி கூட மூடாத நிலையிலே அன்னதானம் பகிரப்படும்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அங்கே பிரபஞ்ச சபையில் மட்டுமல்ல, அந்த விஷயங்கள் கிளை சபைகள் போரும் தொடரப்போகுது. கிளை சபைகள் ஓரும் அன்னதானம் நடக்க போகுது. கிளை சபைகள் ஓரும் கோமாதா பூஜைகள் நடக்க போகுது. கிளை சபைகள் ஓரும் கொடிப்பம் கம்பங்கள் நிறுவப்போகுது. ஆங்காங்க அங்கே சித்த பிரபஞ்ச சபையில் என்ன நடக்கோ அந்த நிகழ்வுகள் வருங்காலங்களில் உலகம் ஃபுல்லாக நடக்க போகுது. ஆழி தாண்டிய தேசங்களிலும் நடக்க போகுது. இது நிதர்சனமான நித்தியமான சத்தியமான வாக்கியம் என்பதை சொல்லி, உலகாலும் ஒரு நாள் கட்டாயம் சிவசபைக்கு வரும். அத்தனை அரசு நிலைகளும் சிவசபையின் கண் அசைவுக்கு கட்டுப்பட்டு நிற்கும். இங்கு போடப்படுகின்ற திட்டங்கள் அங்கள் செயல்படுத்தப்படும். நிதி பற்றாக்குறை சித்த சபையிலிருந்து அருளப்படும் என்பதை சொல்லி, உயர் உன்னத அத்துணை ஐஸ்வர்ய நிலைகளும் பெறுகின்ற சபை உயர் சூட்சமத்திலே மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. சிவம் இருக்கில எல்லா ஐஸ்வர்யங்களும் அங்கே இருக்கு. எல்லாம் காரண காரியங்களுக்காக அது மறைக்கப்பட்டு அது ஒதுக்கப்பட்டு அது உயர்வான உன்னத இடத்துல வைக்கப்பட்டுள்ளது. வரும் காலங்களில் அந்த நிலைகள்லாம் நிகழும். இதெல்லாம் எதுக்கு சொல்லுதோம் அப்படின்னா, பயணப்படணும், இந்த இடம் தெரியணும், இங்கே என்ன நடக்குன்னு தெரியணும், என்ன சூட்சமம் இருக்குன்னு சொல்லணும். இன்னைக்கு சொல்லுதோம், பதிஞ்சு வச்சுக்கோங்க இதை, இது நடக்கும், நிகழ்காலத்திலே நடக்கும். அப்போ சித்தனுக்கு வயசு என்ன அப்படின்லாம் கணக்கு போடக்கூடாது. சித்தனுக்கு வயசே கிடையாதுன்னா இறக்காமல் இருப்பானான்னா கிடையாது. இந்த சரீரம் போனாலும் சிரஞ்சீவியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. அந்த உண்மையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறோம். இப்போ சிவசூட்சம நூல் சித்தனுக்குள்ளே இருந்து வருது, அகத்தியனுக்குள்ளே இருந்து சிவத்துக்குள்ளே இருந்து வருது. சிவத்தை பார்க்க முடியுதா? அகத்தியத்தை பார்க்க முடியுதா? அகத்தியர் பேசுதார்ல. நாளைக்கு சிவசூட்சம நூலுக்குள்ளே சிவமகா வாலை சித்தன் இருந்து உரை நிகழ்த்துவான். அப்போ உலகாலும் சித்தன் அப்படிங்கிறது உண்மையாயிருமா? அப்போ இந்த நூல் உலகம் ஃபுல்லாக பரவும். இந்த நூலுக்கு மயங்காதவங்க யாரும் கிடையாது. எதிர் வினா கேட்டு எந்திரிச்சு போக முடியாது. உயர்வான விஷயங்கள் மட்டுமே உயர் நூலுக்குள்ளே இருந்து வரும் அப்படின்னு சொல்லி ஒரு வாழை சித்தனையோ ஒரு நூல் தாங்கும் சீடனையோ ஒரு கிளைச்சபையோ மறைச்சிட்டா எதுவும் நிகழ்ந்துடாது அப்படின்னு யாரும் நினச்சிடக்கூடாது. எதிர்நிலை அந்த நிலை இந்த நிலை உள்ளவங்களாம். என்ன எல்லா இடங்களும் கிளைச்சபைகளாக இப்பமே அமைக்கப்பட்டு விட்டது சூட்சமத்தில். என்ன இயல்பு நிலையில் இன்னும் வந்து பெருகலை. வருங்காலங்களில் பெருகி உயர்வான உன்னதமான ஆன்மீகம்னா என்ன, எல்லாரும் நம்ம உயிர் மாதிரி பாவிக்கணும், எல்லா மக்களும் நம்ம மக்கள்லாம். தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் செய்யப்பட்ட பாவ நிலைகள் அவங்க தெரியாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அவங்க தெரியாமல் ஒரு ஜென்மத்தில் நடந்த அத்தகைய நிகழ்வின் எதிர்வினையாக இந்த எதிர்வினைன்னு இந்த அம்மா கேட்டதில்ல, அது எதிர்வினையால் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. அவங்களையும் மன்னிச்சு விட்டு மன்னிக்கும் விஷயங்களை இப்போ அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி எல்லாம் உணர்வீங்க. அவங்களுக்கும் ஒரு மன்னிப்பு கொடுத்து அவங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து அவங்களையும் வழி நடத்தக்கூடியவங்களாம் இறைவன் சொல்லி உங்களையும் நம்மளையும் இறைவன் அப்படித்தான் இந்த இடத்துல வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. அது இயேசுபிரான் சொன்ன மாதிரி மதத்துக்குள்ளெல்லாம் போக வேண்டாம், பாவம் செய்யாதவன் கல்லை கொண்டு ஏறினா யார் ஏறிய முடியும்? இங்கனக்குள்ளே தப்பே செய்யாதவங்க உட்காந்துக்கிட்டுனா ஒரு ஆள் இருக்க முடியாது இங்கனக்குள்ளே. இப்போ மனைவியை வைய திட்டாதவங்க, கணவனை திட்டாதவங்க, குழந்தைய திட்டாதவங்க, நாயை திட்டாதவங்க, நரியை திட்டாதவங்க, காக்காவை திட்டாதவங்க, கோழியை திட்டாதவங்கன்னு யாரும் இருக்க முடியாது எங்களுக்குள்ள. ஏதோ சந்தர்ப்பத்தில் செஞ்சு தெரிஞ்சும் தெரியாமல் செஞ்சிருந்தாலும் இப்படி உயர்வான விஷயங்களை பகிர்ந்துக்கிட போது வருங்காலங்களில் அந்த தவறுகளில் இருந்து தப்பிச்சு புனர்ஜென்மம்னு சொல்லக்கூடிய கோமாதா பூஜையை வந்து பாருங்கள். புது மனுஷனா ஜனனம் எடுத்து புதிய பாதையில் புனித பாதையில் எல்லாம் பயணப்படையில் உங்களோட இடர்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் படிப்படியாக கால நிலைகளால், கால சக்கரத்தால், கால தேவனால் அது வந்து சரி செய்யப்பட்டு அற்புதமான உயர்நிலை அடைஞ்சு நீங்களும் வந்து பிறவா வரம் பெற்று அற்புதமான சிரஞ்சீவி நிலையிலே வாழலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லி புரிய வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கு இந்த சபை அப்படிங்கிறத சொல்லி உயர்வான சந்தர்ப்பத்துக்கு அற்புதமாக செவி கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
கேள்வி இருக்குது. சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கும்.